சார் போகலாம் சார்.
வெளியில வச்சுங்க மைக்கு. மெல்ல அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும், எப்படி இருக்கட்டும்,
மேடம் கொஞ்சம் கிளாஸ் ஃப்ரேம் அவங்க ஃபேஸ் தெரியும்.
எப்படி இருக்கட்டும், இருக்கட்டும். கொஞ்சம் மேலே இருக்குங்க.
சொல்லுங்க.
இந்த வேங்கை வயல் விவகாரம் தொடர்பாக திடீரென அவங்க வந்து இப்போ எல்லாரும் மற்ற அவங்க கூட்டணி கட்சியில் திமுகவில் உள்ளவங்களும் சிபிஐ கேட்குறாங்க. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல், அந்த ஆடியோ வெளியீடு, இதெல்லாம் எதுவும் அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது 2 வருடமாகவே இதோடைய இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு பிறகு அதில் உள்ள விசாரணையிலேயே ஒரு சந்தேகம் இருந்துச்சு. 2 வருடமாக இதை செய்கிறாங்கள ஒழிய என்ன நடக்குது என்னங்கிறத வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருந்துச்சு. இதில் யாரையோ பாதுகாப்பதற்காக இது நடந்திருக்குங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதனால் இதில் சிபிஐ இது விசாரணை கேட்குறது சரிதான். அப்போ தான் உண்மையான குற்றவாளிகள் யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா எதுலேயுமே தெளிவு இல்லை இந்த அரசாங்கத்திற்கு. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு பார்த்தீங்கன்னாலும் அதே தான். உடனடியாக எதுவுமே செய்யறதில்லையே அவங்க, அப்படியே ஆற போடுறாங்க எதையும். அதுலேருந்தே இதை யாரையோ காப்பாற்றுறதுக்காக செய்கிறாங்கங்கிற மாதிரி தெரியுது. மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசாங்கம் வந்ததுலேருந்து இப்போ 4வது வருடத்தில் இருக்குது. வந்ததுலேருந்தே நீங்கள் கவனிச்சிங்கன்னா, அதாவது காவல்துறை சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதில் வந்து திமுக காரர்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு விதத்தில் சம்மந்தப்படுறாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்காக உள்ள நடவடிக்கையாக தான் அவங்களுடைய அந்த திமுக அரசனுடைய நடவடிக்கை இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
இந்த விவகாரத்தில் முக்கியமாக ஒரு கட்சியை காப்பாற்றுறதா சொல்கிறீங்களா மேடம்?
ஒரு கட்சியைன்னு இல்லை, யாரோ காப்பாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஏன்னா அந்த மக்கள் தான் போராடினாங்க, இதுக்கு வந்து ஒரு தெளிவு வரணும் தெரியணும்னு சொல்லி போராடினாங்க. இதை கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு ஏன்னா 2 வருடமாகும், ஈஸியாக செஞ்சிருக்கலாம். அப்போ ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க இங்கே அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் தெரிய வருது. அதுதான்.
பெரியார் அவர்களை சீமான் தொடர்ச்சியாக விமர்சிச்சுட்டு வர்றாரு மேடம். அதிமுக திமுக எல்லாமே வந்து பெரியார் அடிப்படையாக வச்சுக்கக்கூடிய கட்சிகள்.
ஆமாம்,
ஆனால் சீமான் தொடர்ச்சியாக பெரியாரை இழிவுபடுத்தி பேசுவதாக குற்றச்சாட்டு எழுதுகிறாங்க.
அதாவது எங்கள் தலைவர்கள் எல்லாருமே புரட்சி தலைவராக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், பெரியார் சொன்ன நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. கடவுள் மறுப்புங்கிறத மட்டும் ஏற்றுக்கிறது இல்லை எப்போதுமே. அதே தான் எங்களுடைய இப்போ முறையாகவும் இருக்குது. அதனால் இது வந்து இப்போ திமுக வந்து எப்படி இதை உபயோகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளையெல்லாம் மூடி மறைப்பதற்காக அவங்களே இதை பெரிது பண்ணிட்டு போகிறதா தான் நான் நினைக்கிறேன்.
சீமானு சித்து.
பெரம்பலூர்ல.